Hi friends, welcome back to Birundha Creative Topics. நம்ம ஆன்லைன் பக்கமே போகாமல் இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டிலை வச்சு வீட்டுக்கு தேவையான ஆர்கனைசர் தான் வந்து பண்ண போகிறோம். அதுவும் ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் 1. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஐடியாவுக்கு நான் வந்து ஒரே ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இப்போது நம்ம கார்ட்போர்டு அட்டையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கோடு கோடாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். இந்த கார்ட்போர்டு அட்டையில் கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை சுற்றி ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கோங்க. ஃபெவிபாண்டுக்கு பதிலாக நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டுறதா இருந்தாலும் வந்து ஒட்டலாம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சி ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணி வந்து ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த கலர் செலோ டேப் இருக்கும் இல்லையா, அதுதான் நான் வந்து எடுத்து சுற்றி வந்து ஒட்டிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கிளிட்டர் ஷீட் ஒட்டுறதா இருந்தாலும் வந்து ஒட்டலாம். அதுவும் இல்லை அப்படின்னா லேஸ் ஒட்டுறதா இருந்தாலும் வந்து ஒட்டலாம். இப்போ ஃபுல்லாக வந்து ஒட்டியாச்சு. இதே மாதிரியே கீழேயும் நான் வந்து கலர் செலோ டேப் போட்டு வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டினதுக்கப்புறமா நடுவில் இந்த மாதிரி ரோஸ் ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்தாலும் ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். இப்போ சுற்றி நான் ஒரு 3 ரோஸ் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். இந்த ஒயிட் இந்த ரெட்டு காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஆர்கனைசரை நம்ம எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அழகாக கரண்டி வைக்கிற ஸ்டாண்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா சின்னதாக வந்து ஒரு ஹோல் போட்டு நம்ம bathroom organiser ஆக கூட வந்து யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டு பாட்டிலை தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான கிச்சன் ஆர்கனைசரை ரெடி பண்ணிக்க முடியும். ஆன்லைனில் எதுவுமே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐடியா நம்பர் 2. அடுத்த ஐடியாவுக்கு நான் வந்து 2 வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த சுற்றி இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா நான் கோடு போடுறேன்ல, இந்த சைஸுக்கு இதையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். 2 வாட்டர் பாட்டிலை வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கிளிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேப்பர் செல்லோ டேப் இருக்குல்ல, அது போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கோங்க. இப்போது நான் இதில் வந்து எல்லோ கலர் பெயிண்ட் பண்ண போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேஸ்ட்டு கிளாத் ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கிறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். இப்போது பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்பவே வந்து அழகாக இருக்குது. இப்போது இந்த 2 வாட்டர் பாட்டிலையும் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இதில் லஞ்சு டவலை சின்னதாக வந்து சுருட்டிட்டு இதில் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி சாக்ஸை கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான லஞ்ச் டவல் ஆர்கனைசர் நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போது நமக்கு இன்னொரு லஞ்ச் டவலை வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் லென்த்து பண்ணிக்கலாம். வேண்டாம் அப்படின்னாலும் குறுக்கிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 3. அடுத்த ஐடியாவுக்கு நான் வந்து இன்னொரு பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்திருக்கேன். இதோட மூடியில் இந்த ரெக்டாங்கிள் மாதிரி வந்து வரைஞ்சிட்டு இதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மூடி இருக்கு இல்லையா, இதில் நல்லா ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த டப்பாவை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நல்லா செட் ஆகிடும், நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உண்டியலாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். நமக்கு தேவை அப்படின்னா இந்த பாட்டிலை கொஞ்சம் நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம காய்கறிகள்லாம் வாங்கிட்டு மீறக்கூடிய காசை இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி டப்பா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால நம்ம கொஞ்சமாக சேர்த்துருந்தாலும் நம்ம கொஞ்சமாக சேர்த்துருக்கோம், இன்னும் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். காசை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டியெல்லாம் நம்ம வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்த மாதிரி டப்பா இருந்தால் போதும். ஐடியா நம்பர் 4. அடுத்த ஐடியாவுக்கு நான் வந்து இன்னொரு பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த பாட்டிலை இந்த சைஸுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் மூடி வந்து எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் பாட்டில் மூடியை இந்த டப்பாவில் இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வந்து வரைஞ்சிட்டு இதையும் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வளைவு வளைவாக இருக்கும். இதுக்கப்புறமா நான் வந்து க்ரீன் கலரில் அக்ரிலிக் பெயிண்ட் வந்து அடித்து எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பார்ட்டிஷன் மாதிரி பிரிச்சும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து ரெண்டாக வந்து பார்ட்டிஷன் பிரிச்சுக்கிறேன். நீங்கள் நாலாக கூட வந்து பிரிச்சுக்கலாம். இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் தான். இதை நம்ம கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கத்தி, ஸ்பூனு, ஃபோக்கு இதெல்லாம் தனித்தனியாக வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பாத்ரூமில் வச்சும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். ஸோ இந்த மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 5. அடுத்த ஐடியாவுக்கு நான் வந்து இன்னொரு பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த டப்பாவில் இந்த கோடு போட்டதை மட்டும் கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். கட் பண்ணியாச்சு. இப்போது இது கையை கிழிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக பேப்பர் டேப் போட்டு வந்து ஒட்டிக்கிறேன். சுற்றி எல்லா சைடும் ஒட்டினதுக்கு அப்புறமா நான் வந்து கிளிட்டர் ஷீட் வந்து ஒட்டியிருக்கேன். இதில் ஃபுல்லாக நான் வந்து சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டுக்கிறேன். அதாவது கம்பியை நெருப்பில் காட்டிட்டு சின்ன சின்ன ஹோல் வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான ஆர்கனைசர் ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்கு ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெங்காயம்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், பூண்டு போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தக்காளி போட்டு வைக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தக்காளி வந்து போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஐடியா நம்பர் 6. அடுத்த ஐடியாவுக்கு நான் வந்து இன்னொரு பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த சைஸை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இந்த டப்பாவை கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. சாதாரண கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணாலே ஈஸியாக நம்மளால் கட் பண்ண முடியும். இப்போது இதை சுற்றி நான் வந்து ஒட்டுறதுக்காக இந்த கிழிஞ்சு போன ட்ரெஸ்லாம் இந்த லேஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் கட் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி தானே போட போகிறோம், அதை நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டப்பாவை சுற்றி இந்த மாதிரி நான் வந்து ஒட்டிக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே கிளாத் ஒட்டுறதா இருந்தாலும் வந்து ஒட்டலாம். இப்போ ஃபுல்லாக வந்து ஒட்டியாச்சு. இப்போது ரெண்டே ரெண்டு ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த சைடு ரெண்டு ஹோல், இந்த சைடு ரெண்டு ஹோல் வந்து போட்டுட்டு நாட் போட்டு நம்ம வந்து கட்டிக்கலாம். அதாவது ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நாட் வந்து கட்டிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய வேஸ்ட்டான திங்ஸை வச்சு ரீயூஸ் ஐடியாஸ் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது நம்ம சேனலோட reuse ideas அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சைடும் நம்ம வந்து கயிறை கட்டிட்டோம். இப்போது இந்த டப்பாவில் நமக்கு தேவையான பொருளை ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் நமக்கு எங்கே ஆர்கனைஸ் பண்ணணுமோ அங்கே அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த டப்பாவில் கலர் பெயிண்ட் அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாம். ஐடியா நம்பர் 7. அடுத்த ஐடியாவுக்கு போன ஐடியாவில் கட் பண்ணிவிட்டு மீதம் இருந்துச்சுல அந்த டப்பா, அதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது ஃபுல்லாக நான் வந்து கிளிப்பை வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். இந்த மூடியில் சின்னதாக ஹோல் போட்டு ஒரு த்ரெட்டு வந்து கட்டியிருக்கேன். இது ஃபுல்லாக இப்போ இந்த கிளிப்பை வந்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இதை ஹேங் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம துணிக்காய போகிற இடத்துல ஒரு ஹூக்கில் இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த கிளிப்பை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணியெல்லாம் காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த கிளிப்பை அந்த பாக்ஸ்லேயே நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதனால் கிளிப்பெல்லாம் மிஸ் ஆகாது. ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 8. அடுத்த ஐடியாவுக்கு நான் வந்து ஏற்கனவே கட் பண்ணிவிட்டு மீதம் இருந்த இந்த டப்பாவை தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த டப்பாவில் இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பெருசாக இருந்துச்சு இல்லையா, இதை இந்த டப்பா மேலே வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கோங்க. ஃபுல்லாக நம்ம வந்து ஒட்டியாச்சு. இப்போ பார்க்கும்போதே நமக்கு அழகாக இருக்குது. இதில் ஸ்ப்ரே பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது இதில் சின்ன சின்ன ஹோல் போட்டுட்டு நான் வந்து செடி தான் வந்து வச்சுருக்கேன். டேபிள் ரோஸ்லாம் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக சூப்பராக இருக்கும். ஸோ செடி வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஐடியா நம்பர் 9. அடுத்த ஐடியாவுக்கு நம்ம கிச்சனில் இந்த மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் இடிக்கிறதுக்காக உரல் வந்து வச்சுருப்போம். இந்த மாதிரி வச்சுருக்கும் போது நைட்டில் பூச்சி, பல்லி, கரப்பான்பூச்சி இதெல்லாம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி டப்பா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து கிச்சனில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது உள்ளே எந்த விதமான பூச்சியும் போகாது. ஐடியா நம்பர் 10. அடுத்த ஐடியாவுக்கு 2 பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்ததை இந்த சைஸுக்கு மட்டும் நான் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். 2 பாட்டிலையும் வந்து கட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்க அப்படின்னா க்யூட்டாக இந்த மாதிரி அழகாக இருக்கும். இப்போது நடுவில் நான் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கிறேன். இதுக்கப்புறமா நான் வந்து ஃபோம் ஷீட் தான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கிளிட்டர் ஷீட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வேஸ்ட்டு கிளாத்தோட லேஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டப்பாவில் வச்சு சுற்றி வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ நான் 2 இடத்துல இந்த மாதிரி ஃபோம் ஷீட் வந்து கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். அடுத்ததாக இன்னொரு ஃபோம் ஷீட் எடுத்து கொஞ்சமாக வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு கைப்பிடி மாதிரி வந்து வச்சுக்கலாம். கைப்பிடியில் செட் பண்ணதுக்கப்புறமா சுற்றி லேஸ் வந்து ஒட்டிக்கிறேன் நான். நீங்கள் வேறு ஏதாவது டெக்கரேட் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இப்போ சுற்றி வந்து லேஸ் வந்து ஒட்டியாச்சு. நடுவில் சின்னதாக ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். அவ்வளோதான். இதுவும் வந்து ஒரு மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் தான். நம்ம எதுக்கு வேணாலும் வந்து யூஸ் பண்ணலாம். கிச்சனில் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். டூத் ப்ரஷ் வைக்கிற ஹோல்டராக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சீப்பு வைக்கிற ஹோல்டராக யூஸ் பண்ணலாம். டிவி கிட்ட வச்சு ரிமோட் வைக்கிற ஹோல்டராக யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பென் ஸ்டாண்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அழகாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க திங்ஸை அவங்க பத்திரமா வந்து வச்சுப்பாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக நீட்டாக இருக்கும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன 10 ஐடியாவில் ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.